நண்பா எல்லாமே எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பிக்சல் லேபு பிக்காட்டு இதே போல் ஃபோட்டோ எடிட்டிங்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான இங்கிலீஷ் font ஸ்டைலில் தான் பார்க்க போகிறோம். இதில் கிட்டத்தட்ட 927 font கலெக்ஷனை உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். சின்னதாக ஒரு பாஸ்வேர்டு தான், ஸோ அன்லாக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Tech Plus videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and will never take any responsibility for it.
நண்பா, இப்போ பெய்டு கலெக்ஷன் அப்படின்ற இந்த ஃபோல்டர் தான் உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். இதில் 927 font இருக்குது. உங்களுக்கு ஃபோன்ட்டை வந்துட்டு நான் ஷோ பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த font 1 அப்படின்ற ஸ்டைலை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நார்மலாக நான் கனெக்ட் பண்ணியிருக்கக்கூடியதில் வியூ எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ உங்களுக்கு கன்ஃபர்மேஷனுக்காக ஒன்று நான் ஷோ பண்ணி காமிச்சிட்றேன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. font ஸ்டைல் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ வந்துட்டு இதே கலெக்ஷனை இப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இதே போல் இடையில உங்களுக்கு நான் அப்பப்போ கன்ஃபார்ம் பண்ணி காமிக்கிறேன். நான் வந்துட்டு ஃபேக்காக வீடியோ போடுறதை நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் கொடுக்கக்கூடிய font collection எல்லாமே முழுக்க முழுக்க வேலை செய்யக்கூடியது. மீதம் இருக்கக்கூடிய font collection எல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் ஸ்டைலை நீங்கள் இப்படியே பார்த்துட்டு வாங்க. ஏன்னா 927 font இருக்குது. கிட்டத்தட்ட இதுவே ஒரு 190 MB சம்திங்கில் இருக்குது. font ஸ்டைலை பாருங்கள். உங்களுக்கு நான் இடையில ஒரு 2-3 font நான் வந்துட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் நான் சூஸ் பண்ணுறேன், எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. font எல்லாமே ரியலாக ஒர்க் ஆகக்கூடிய font தான். கிட்டத்தட்ட 927 font இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்பவே சிரமப்பட்டு தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். இந்த வீடியோ பார்க்குற பட்சத்தில் நீங்கள் சிம்பிளாக வந்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு பாஸ்வேர்டு தான் கொடுப்பேன். அதையும் நான் தெளிவாகவே ஷோ பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எல்லா ஃபோன்ட்டுமே நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா எனக்கு டைம் செட் ஆகாது, அதனால தான் அதிகம் இருக்கேன். இது வந்துட்டு பிக்சல் ஆப்பே நான் இன்பில்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது SRN ஸ்மார்ட்ன்றது ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த சேனல் தான். இப்போ இந்த சேனலை நான் கைவிட்டுட்டேன். இதை வந்துட்டு வீடியோ போட்டு இந்த சேனலுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 2-3 வருஷம் ஆகுது. ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை வந்துட்டு அப்போ ரெடி பண்ணது இப்போ இப்பயும் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் வந்துட்டு இதை ஏதோ ஒரு கரெக்ஷன் நான் பண்ணலை, ஏன்னா அதுக்கான டைம் எனக்கு செட் ஆகலை.
இதில் ஹரர் ஃபோண்டு, ஹேண்ட் ரைட்டிங், உங்கள் கையெழுத்து போலவே ஃபோண்டு இதெல்லாமே இருக்குது. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக தரேன். ஒரே இதில் கொடுக்க நினச்சேன், பட் இதிலே கால் ஜிபிக்கு வருது அப்படின்றதுனால எனக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு டேட்டா இல்லை. எனது நான் லிமிட்டட் டேட்டாவில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் என்னால் இப்போ அப்லோட் பண்ண முடியல. ஸோ உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண பாருங்கள், ஃபோன் வந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா 927 அப்படின்றதுனால லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகும். இப்போ தான் 910 20 வந்திருக்கு பாருங்கள். 927 கம்ப்ளீட் ஆயாச்சு. பார்த்தா வந்த மாதிரியே தெரியலையா, சந்தேகம் வேண்டாம். பாருங்கள், இதில் வந்துட்டு நம்பர் போட்டிருப்போம் சைடில் என்னென்ன ஃபோன் இருக்குது அப்படின்றத. இது வந்து நம்மளோட சேனல்லேருந்து எடுத்த இதுதான் இது. பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு இந்த ஃபோன்ட்டை நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். தெரியுங்களா? ஃபோன் அப்படியே உங்களுக்கு மேட்ச் ஆகும் சூப்பராக. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் பாருங்கள், என்னோடய ஃபோட்டோவோட இருக்கும். நண்பா, இந்த பிக்சல் லேபில் மாடிஃபை பண்ணது நான் தான், மோட் மேக் பண்ணது நான் தான். ஸோ அதுக்கானது தான் அந்த ப்ரூஃப், இந்த ஃபோட்டோ தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா எதுவுமே நான் எரேஸ் பண்ணாமல் அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ இதுக்கான பாஸ்வேர்டு வந்துட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணிடுறேன். பாஸ்வேர்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த பெய்டு கலெக்ஷன் அப்படின்றது தான். இந்த பாருங்கள், கிட்டத்தட்ட 144 MB இருக்குது. இந்த 144 MBயை உங்களுக்கு நான் அப்படியே அச்சுவாக கன்வெர்ட் பண்ணுறேன். பெய்டு கலெக்ஷன் அப்படின்றதுக்கு பாஸ்வேர்டு பாருங்கள், 2340 1234. பார்த்துக்கோங்க, பாஸ்வேர்டு வந்துட்டு 40 தான் பாஸ்வேர்டு. ஓகே கொடுத்துட்றேன். இந்த ஃபோனை அப்படியே நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நீங்கள் அன்லாக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்துட்டு டூப்ளிகேட் நான் முழுசாவே ரிமூவ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இதில் டூப்ளிகேட் இல்லை, அப்படியே ஏதோ இருந்தால் 1 2 தான் இருக்கும். மற்றபடி பெருசாக உங்களுக்கு டூப்ளிகேட்டே இருக்காது இந்த ஃபோனில். நண்பா, இப்போ இந்த ஃபோண்டுக்கான name English font paid collection அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுங்கிறேன். ஸோ இப்போ இந்த கலெக்ஷனை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். டைரெக்டாக அனுப்புனா உங்களுக்கு வந்துட்டு பெய்டு கலெக்ஷன் நேம் கொடுத்தா உங்களுக்கு தெரியாது. நண்பா, ஃபோன்ட் கலெக்ஷனை உங்களுக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு ஜிப் ஃபைலை அன்லாக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு புரிஞ்சிருக்குன்னா ஃபியூச்சர் அப்டேட் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.